Hi families, welcome to S B O Jobs. இன்றைக்கி நைட்டு சங்கர் சார் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லோரும் நோட்டீஸ் போர்டை செக் பண்ணி பாருங்கள். அதில் என்ன விஷயம் அப்படின்னாக்கா, நான் ரீஃபண்டே கேட்கல, என்ன ரீசன்னே தெரியல, ஆக்டிவேட்டில் இருந்த என்னுடைய ஐடியெல்லாம் இப்போ திடீர்னு வந்து பிளாக்ல இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருந்தீங்களா? ஸோ அவங்களுக்கான சொல்யூஷன் தான் இது. ஸோ உங்கள் எல்லாருடைய ஐடியுமே டெம்ப்ரவரிலி எவ்வளோ நேரத்துக்கு இது ஆக்டிவேட்டில் இருக்குன்றதெல்லாம் தெரியாது. ஸோ ஆக்டிவேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த மெசேஜை சீக்கிரம் பார்த்து உங்களுடைய பேஜை லாகின் பண்ணி உங்களுடைய ப்ரொஃபைலை அப்டேட் பண்ணிவிட்டு பேங்க் டீட்டெயில் எனபிள் பண்ணிவிடுங்க. ஸோ இது எவ்வளோ நேரத்துக்கு ஆக்டிவாக இருக்குன்றது தெரியல. உங்களுக்கு ஏதாவது நியூஸ் தெரியணும்னா எப்போவுமே ஆக்டிவாக இருங்க, நோட்டீஸ் போர்டில் ஜாயின் பண்ணுங்கள். ஓ நிறைய பேர் சொல்கிறீங்க, நான் வந்து இவ்வளோ நாளாக நோட்டீஸ் போர்டில் தான் இருந்தேன், மீடியா ஆஃபீஷியலில் இருந்தேன், பட் இப்போ எனக்கு வந்து அந்த பேஜ் ஓப்பன் ஆகலை, அதுக்குள்ளே போக முடியல, எனக்கு டெலிகிராம் லிங்க்கே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்குலாம் என்ன சொல்யூஷன் அப்படின்னா, உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி போட்டுட்டு நீங்கள் போயிட்டு உங்கள் பேஜை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண அந்த இடத்துல உங்கள் டெலிகிராமிலேருந்து S B O noti notice board channel, proof of S B O, media official, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணணும் நம்ம எஸ்பிஓட யூடியூப் சேனல். ஸோ எல்லா லிங்க்குமே அங்கே ஷோ ஆகும். ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஈஸியாக நோட்டீஸ் போர்டு கூட வந்துடலாம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் யாருமே கேட்டுட்ருக்க வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்ட ஒரு விஷயம், ஸோ அதையுமே நான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் உங்களுடைய சொல்யூஷன். உங்களுக்கு வந்து நோட்டீஸ் போர்டு லிங்க்கு இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் உங்கள் பேஜ்லேயே வச்சுருக்கீங்க, அந்த பேஜ்லேயே எல்லா லிங்க்குமே இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணி அந்த பேஜை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் டெலிகிராமில் ஆயிடலாம், ஈஸியாக வந்து ஜாயின் ஆகிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிட்டு இருக்கணுன்னாக்கா நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் என் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.